ஒரு விசுவாசிக்கு ஜெபிக்கிறதை விட, சபைக்கு வருகிறதை விட, ஆராதிக்கிறதை விட, தேவனுடைய காரியத்துல நேரம் செலவழிப்பதை விட, இதெல்லாம் அற்பமா நினைச்சிட்டு உலக பிரகாரமான காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து, ஐயோ ரொம்ப நான் படிக்கணும், ரொம்ப நான் அதிகமா வேலைக்கு போகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், எனக்கு அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன், அங்க போகணும் இங்க போகணும், இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு கர்த்தருடைய காரியத்தில் நிர்விசாரமா இருந்தா அவர்கள் வியாபார வீடு. இதைத்தான் கர்த்தர் சுத்திகரித்தார். நமக்குள்ள பிரதானமான காரியம் எது இருக்கணும்னா நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு. அப்ப ஆசீர்வாதம் தேவையில்லையா பாஸ்டர்? வேலை தேவையில்லையா? நல்லா கவனிங்க. தேவன் ஆடு மாடை விற்க கூடாதுன்னு சொல்லல, எங்க விற்க கூடாதோ அதை விற்க கூடாதுன்னு தான் சொன்னார். ஏன்னா இவன் பலி செலுத்த வர்றவனுக்கு ஆடும் தேவை, மாடும் தேவை, புறாவும் தேவை. சோ அது வியாபாரம் பண்ணப்படணும். ஆனா எங்க பண்ணக்கூடாது? ஆலயத்துக்குள்ள பண்ணக்கூடாது, அவுட் ஆஃப் சர்ச். அங்க உலகத்தை மார்க்கெட் நடத்திட்டோம், நீ அங்க பிரமாணத்தின்படி வாங்கிட்டு வந்து பலி செலுத்து. அப்ப நம்ம வேலை போக கூடாதுன்னு கர்த்தர் சொல்லல, தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, பணம் சம்பாதிக்க கூடாதுன்னு கர்த்தர் சொல்லல. தேவனுடைய காரியத்தை தூக்கி பின்னாடி வச்சுட்டு ஜெபிக்கவே நேரம் இல்லாம, வேதம் வாசிக்கவே நேரம் இல்லாம, சர்ச்சுக்கு வர்றது கூட டைம் இல்லாம நீ உலகம் உலகம் ஓடுற பத்தியா, அதைத்தான் கர்த்தர் அருவருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? அப்ப ஆண்டவரோட எதுல பக்தி வைராக்கியத்தை விரும்புறாருன்னா, எனக்கு உலகப்புறம் வேலை இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு அர்ஜென்ட் எப்பவுமே 9 மணிக்கு ஆபீஸ் போறேன், இன்னைக்கு 6 மணிக்கெல்லாம் நான் ஆபீஸ் வர சொல்லிட்டாங்க, ரொம்ப முக்கியமான வேலை, ரைட், போய்தான் ஆகணும். 9 மணிக்கு வேலை இருந்தப்ப காலையில் 5 மணிக்கு இருந்து 6 மணிக்கு ஒரு வேளை ஜெபம் பண்ணிருக்கலாம். இப்ப 6 மணிக்குள்ள எங்க இருக்கணும்? ஆபீஸ்க்குள்ள. அப்ப இன்னும் ஏர்லியா எழும்பி நான் கிளம்பணும். சோ இன்னைக்கு ஜெபம் வேண்டாம் அப்படின்னு நான் கட் பண்றேன்னா, 6 மணிக்கு வேலைக்கு போறதுக்கு அவ்வளோ சின்சியாரிட்டி காட்டுற நாம கர்த்தருடைய சம ஜெபிக்கிறது என்ன செய்துட்டோம்? அற்பமா எண்ணிட்டோம். அப்ப பக்தி வைராக்கியம் என்ன? நான் வழக்கமா எழும்புகிற நேரத்தை விட என்ன செய்யணும்? முன்பு எழும்பணும். என் தூக்கத்தை நான் கட் பண்றேன். 6 மணிக்கு ஆபீஸ் போகணும், அதை கட் பண்ண முடியல என்னால, என் தூக்கத்தை கட் பண்றேன், என் தூங்குற நேரத்தை குறைச்சுக்கிறேன், நான் ஆண்டவரை தேடணும், தேவ சமூகத்தில் அவரை ஆராதிக்கணும், முடிச்சிட்டு என் வேலைக்கு போறேன். இதுக்கு பேர் தான் பக்தி வைராக்கியம். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? எனக்கு பணம் தேவை, தொழில் பண்ணணும், சம்பாதிக்கணும், ரைட், தப்பு கிடையாது. தேவ சமூகத்துல செலவிட வேண்டிய நேரம் தேவனுக்குரிய தேவனுக்கும் ராயனுக்குரியத ராயன். இதுல நீங்க காண்பிக்கிற வைராக்கியம் தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த வைராக்கியம் இருக்கா இல்ல அப்படின்னா நமக்கு இன்னொரு பேரை கர்த்தர் கொடுக்கிறார். இதே சம்பவம் மத்தேயு 21:13 இதே போல ஒரு சம்பவம். அங்க ஆண்டவர் சொல்றார், என் வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கு. மத்தேயு 21:13, என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எழுதியிருக்கிறது, நீங்களும் அதை கள்ளர் குகைனா
கள்ளர் குகையாக்கிறீர்கள்.
கள்ளர் குகைன்னா இந்த திருடன், பிக் பாக்கெட்டு, இப்படி பொல்லாத ஆளெல்லாம் கூடி உட்காந்து கவுன்சிலிங் பண்றது, கமிட்டி போடுறது, எவனை அடிக்கலாம், எவனை அழிக்கலாம், எவன்கிட்ட கொள்ளை அடிக்கலாம், எவனை அடிச்சு பறிக்கலாம், இப்படி நம்ம உட்காந்து என்ன செய்யறான், பேசுற இடம் தான் கள்ளர் குகை. ஆண்டவர் சொல்றாரு, என் வீடு என்ன வீடுன்னு எழுதி இருக்குது. அப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் கர்த்தர் வச்சிருக்கிறார். என்ன பேரு? ஜெப வீடு. நாம தான் ஜெப வீடு. ஜெப வீடுன்னா அங்க என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஜெபம். அப்ப நாம ஆண்டோட பிரேயர் ஹவுஸ் அப்படின்னா எனக்குள்ள முதல்ல என்னதான் இருக்கணும்? பிரேயர், ஜெபம் தான் முக்கியம். ஜெபம் இல்லாம பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, சொத்து எப்படி சேர்த்துறது, இந்த பணத்தை அங்க டெபாசிட் பண்ணலாமா, இந்த வேலையை செய்து முடிச்சிடலாமா, இந்த வேலைக்கு போனா என்ன எவ்வளோ, இப்படி உலக பிரகாரமா லைஃப் செட்டில்டு குறிச்சு, பணம் சம்பாதிப்பது குறிச்சு, இதை குறிச்சே யோசனை தான் நமக்குள்ள இருக்கு. உலக வாழ்க்கை குறித்து தான் அதிகமா யோசிக்கிறோம். ஆண்டவரை பத்தி நிதானிக்கவே நேரம் இல்லைன்னா நாம் கள்ளர் குகையாய் மாறுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அதனால மனுஷனை காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு தேவனோடு உறவு முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் ஆராதிக்கிற நாள், அன்னைக்கு தான் சொந்தக்காரன் கல்யாணம் வச்சிருக்கிறான். போகலைன்னா என்ன பண்ணுவான்? மூஞ்ச திருப்பிக்குவான். போகலன்னு என்ன பண்ணிடுவான்? முகத்தை திருப்பிக்குவான். இவ்வளோ பழகிட்டு வரலையே அப்படின்னு கோவப்பட்டுருவான். என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறது பதிலா, பரவாயில்ல, ரொம்ப நேசிக்கிறான் அவனை, ஆனா நான் ஞாயிற்றுக்கிழமை போகலைன்னா என்னை பகைப்பாங்க, என்னை விரோதிப்பாங்க, விரோதியை சம்பாதிச்சுக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு யாருடைய நாள்? கர்த்தருடைய நாள். நான் கர்த்தரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா?